இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று ஒன்பது கொஷின் பாருங்கள். ப்ராக்கெட்டில் பாருங்கள். A vector cross B vector comma B vector cross C vector comma C vector cross A vector equal. இப்போங்க பெட்டி பெருக்கல் முறையில் A vector comma B vector comma C vector whole square நிறுவுக. இப்போது நமக்கு இதுக்கு முன்னாடி A vector B vector C வெக்டர்னு கொடுப்பாங்க. இப்போ இதில் ரெண்டு டைமாக சேர்ந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த சம் அந்த மெத்தட் எப்படி போட்டோமோ சேம் அதே மெத்தட் தான். இங்கே பார்த்தீங்கன்னா திசையிலி முப்பெருக்கலுக்கான வரையறைப்படி நம்ம போட போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது எல்ஹெச்எஸ் வச்சு ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம்? இப்போ A vector B vector C vector அப்படின்னா இது எப்படி மாற்றுவோம்? A vector cross B vector dot C vector அப்படின்னு மாற்றுவோமா? ஏதாவது ரெண்டை வந்து குறுக்கு பெருக்கத்தை எடுத்துக்க போகிறோம், ஒன்று புள்ளி பெருக்கம், சரிங்களா? ரெண்டு கிராஸ் ப்ராடக்ட்லையும் ஒன்று வந்து டாட் ப்ராடக்ட்லையும் எடுக்க போகிறோம். சேம் அதே போல் தான் இந்த மெத்தடில் தான் இதை பிரிக்க போகிறோம், சரிங்களா? இந்த ரெண்டு டைமையும் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன்லேயும் மீன் கிராஸ் ப்ராடக்ட்லேயும் இது ஒன்றுத்தையும் டாட் ப்ராடக்ட்லேயும் போட்டு பெருக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பெருக்கும்போது பார்த்தீங்கன்னா A vector cross B vector cross B vector cross C vector, அடுத்து பாருங்க dot C vector cross A vector. சரி,
ப்ராடக்ட் அதாவது ஒன்று குறுக்கு பெருக்கத்துலேயும் ஒன்று புள்ளி பெருக்கத்துலேயும் நம்ம எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? இதுக்கு தான் எடுக்கணுமான்னா கிடையாது. நீங்கள் இது ரெண்டு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இது ரெண்டு வேணும்னா எடுத்துக்கலாம், சரிங்களா? அது ஆப்ஷனல், உங்கள் விருப்பம். அப்போது இதை வந்து குறுக்கு பெருக்கம் பண்ணணும். நீங்கள் ஏ வெக்டர் பி வெக்டர் ரெண்டில் எதனா ஒன்று எடுத்து இது கூட குறுக்கு பெருக்கம் பண்ணலாம், இல்லை B vector cross C vector இதை எடுத்தும் இது கூட குறுக்கு பெருக்கம் பண்ணலாம். பட் பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போது இதை நீங்கள் ஏ வெக்டர் பி வெக்டர் எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ வெக்டர் எடுத்து இது ரெண்டு கூடயும் பெருக்கணுமா? இப்போது இதை எடுத்துட்டால் அதில் மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. இப்போ ஒன்று எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இது இந்த டேர்ம் எடுக்கிறீங்கன்னும் போது இதை வெளியே எடுத்துட்டா மீதி இருக்கிற மூணு எடுத்து நம்ம பாக்ஸ் ப்ராடக்ட் பெட்டி பெருக்கல் முறைப்படி எழுதிக்கணும். ஒன்று புள்ளி பெருக்கத்தில் வெளியே வந்துடும். அதே இதை எடுத்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா அப்போது இதில் இருக்கிற சி வெக்டர் இல்லை பி வெக்டர் ரெண்டில் ஒன்று வெளியே வந்துடும், மீதி இருக்கிற மூணு. நீங்கள் எதை எடுத்தாலும் சரி ஒன்று வெளியே வரும்போது மூணு உள்ளே வந்துடும், ஓகேங்களா? இப்போது பெட்டி பெருக்கல் முறைப்படி எடுத்து எழுதும் போது பார்த்திங்கன்னா பாருங்க, இப்போ பி வெக்டர் வெளியே எடுத்துடலாம். பி வெக்டர் வெளியே எடுத்துட்டோங்கன்னா உள்ள என்ன இருக்கும்? A vector comma B vector comma C வெக்டரா formula வர மைனஸ். அடுத்து பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு பி வெக்டர் எடுத்துட்டோம், அடுத்து சி வெக்டர் எடுத்துக்கலாம்.
சேம் பாக்ஸ் ப்ராடக்ட் மாதிரி போட போகிறோம். எடுத்துட்டாங்கன்னா உள்ள என்ன இருக்கும்? A vector comma B vector comma B vector. இப்போ இது ஒரு டேர்ம் ஆச்சா? அடுத்து dot C vector cross B vector. சரிங்களா? இப்போது பாக்ஸ் ப்ராடக்ட் படி ஒரே டேர்ம் திரும்ப வரும்போது நமக்கு ஜீரோ ஆகும். இப்போ டேர்மே நமக்கு ஜீரோ. மீதி என்ன இருக்குது? A vector comma B vector comma C vector dot B vector. அடுத்து என்ன இருக்குது? இதுவும் dot product dot C vector cross B vector. சரிங்களா? இப்போ சேம் ப்ராடக்ட் இருக்குது. அப்போ இந்த டேர்ம் வந்து நம்ம ஒரே டேர்மாக எடுத்துக்கலாமா? இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்மாக எடுத்துக்கலாம். எடுக்கும்போது A vector comma B vector comma C vector into B vector comma C vector comma இங்கே C vector cross A vector. சரிங்களா? அப்போது இங்கே ஏ வெக்டர் ஆச்சா? இந்த ஆர்டர் மாறி இருந்தாலும் சரி, இல்லை ஒரே ஆர்டராக இருந்தாலும் சரி, இப்போ A vector B vector C vector B vector C vector A vector ரெண்டுத்துக்கும் ஒரே மீன் தான். ஏன்னா இது எப்படி மாற்றி எழுதினாலுமே நமக்கு இந்த டேர்ம் தான் கிடைக்கும். அப்போ இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ அடிமானம் ஒன்றா இருந்தால் அடுக்கு கூட்டிக்கலாமா? அப்போ அடுக்குங்கிறது இங்கே ஒன்றுங்கிறது அர்த்தம் இங்கேயும் ஒன்று, இங்கேயும் ஒன்று. அப்போ பெருக்கும்போது A vector comma B vector comma C vector whole ஸ்கொயரா அடுக்கு பெருக்கும்போது அப்போது A vector comma B vector comma B vector comma C vector C vector cross A vector. சரிங்களா? இப்போ அடிமானம் ஒன்றா இருக்கும்போது அடுக்கை வந்து ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாம். அதுபடி எடுத்து எழுதும்போது நமக்கு ஹோல் ஸ்கொயர். இதுதான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஏன் நிறுவப்பட்டது அப்படின்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க.